ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். விசேஷமாய் இந்த அக்டோபர் மாத வாக்குத்தத்த இந்த வசனத்தை, வார்த்தையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து கெர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நிச்சயமாகவே ஒரு நம்பிக்கையை, ஒரு பலனை கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ஜித்து, பாருங்க, கர்ஜித்து என்றா சிங்கம் தான் பாருங்க. இந்த காட்டுக்கே ராஜாவான சிங்கம், அதனுடைய கர்ஜிப்பு அநேக தூரம், பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அதனுடைய கர்ஜிப்பு பயங்கரமா இருக்கும் என்று சொல்லப்படுது. ரொம்ப தூரத்துக்கு அந்த சத்தம் கேட்கப்படும். பாருங்க, கர்த்தர் இந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் சொல்றார், கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அக்டோபர் மாதத்திலே கர்த்தர் நம்மோடு சொல்லுகிற காரியம் பாருங்க, அவருடைய சத்தம் மகா பலத்த சத்தமாயிருக்கும். எருசலேமிலிருந்து சத்தமிடுவார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, காதேஸ் வனாந்திரத்தை அதிரப்படும், பெண்மான்களை ஈனும்படி செய்யும் இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கவனிங்க, இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், சீயோனிலிருந்து கர்ஜிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, அந்த அந்த சத்தத்துல என்ன நடக்குமா? வானமும் பூமியும் அதிரும். வீட்டுல உள்ளவங்க சத்தமா ஒரு அலையிலே சொல்லுவோமே, அல்லேலூயா. வானமும் பூமியும் அதிரும். கர்த்தருடைய சத்தத்தினாலே வானமும் பூமியும் அதிரும். நான் நல்லா கவனிங்க, அவ்வளவு வல்லமை உள்ள சத்தம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சத்தம். அவ்வளவு பலத்த, அவ்வளவு வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆனா நல்லா கவனிங்க, இவ்வளவு வல்லமை நிறைந்தவர், மகிமை நிறைந்தவர், இவ்வளவு வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவன். ஆனா கவனிங்க, கீழே உள்ள வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய கர்ஜிப்பு பயங்கரமாயிருக்கும், மகா வல்லமை உள்ளது, சத்தம் உள்ளது. அவருடைய சத்தம் பாருங்க, எருசலேமிலிருந்து சத்தமிடுவார்.
கர்த்தர் பேசினாலே பயங்கரமா இருக்கும். சத்தமிட்டா எப்படி இருக்கும்? அந்த சத்தத்துல என்ன ஆகுதுங்களா? வானமும் பூமியும் அதிர போகுதுங்க. ஆமேன்னு சொல்லுவோமே. ஆனா நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவ்வளவு வல்லமை உள்ள சத்தம், அவ்வளவு பயங்கரமானவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆனா கீழே உள்ள வார்த்தை சொல்லுது, ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும். அல்லேலூயா. கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். அல்லேலூயா. பாருங்க, நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உண்மையாகவே அவருடைய சத்தத்தினால் வானமும் பூமியும் அதிரும். அவருடைய வல்லமை, அவருடைய மகிமை அவ்வளவு பெரியது, மகா மேன்மை உள்ளது. ஆனா கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனாலும் பாருங்க, அவர் தமது ஜனத்துக்கு அடைக்கலம். பாருங்க, அவ்வளவு பெரிய தேவன், வல்லமையுள்ள தேவன், ஆனாலும் அவர் நம்முடைய அடைக்கலமாயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்முடைய அடைக்கலமாயிருக்கிறார். பாருங்க, தம்முடைய ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார். அல்லேலூயா. அரணான கோட்டை, தம்முடைய ஜனத்துக்கு, தமது ஜனத்துக்கு அடைக்கலம், இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டை. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல உண்மையாகவே கர்த்தருடைய சத்தம் வெளிப்பட போகிறது. கர்த்தருடைய சத்தம் சபைகளிலே உண்மையாகவே தேவனுக்கு எதிராய் உள்ளவர்களுக்கு கர்த்தருடைய சத்தம் தொனிக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா விதமான சத்துருக்களிடத்திலே கர்த்தருடைய சத்தம் அதிகமாய் தொனிக்கப்பட போகிறது. ஆனாலும் கர்த்தரை அறிந்த பிள்ளைகளுக்கு தமது தேவன் உண்மையாகவே கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலம், அவருடைய ஜனத்துக்கு கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்க போகிறார். மாத்திரமல்ல, இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டை, யாரும் உள்ள நெருங்க முடியாது, உள்ள அணுக முடியாது. காரணம், அவர் அவரை நெருங்கி அவருடைய சத்தத்தை எதிர்த்தெல்லாம் கிரியை செய்வதற்கு வானத்திலும் பூமியிலும் அண்ட சராசரங்களிலும் யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. ஆமேன்னு சொல்லுவோமே. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த அக்டோபர் மாதத்திலே வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அவர் அரணான கோட்டையும் உண்மையாகவே இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையாய் கர்த்தர் உண்மையாகவே நம்மை பலப்படுத்துவார். தமது ஜனத்துக்கு அடைக்கலமாய் இந்த அக்டோபர் மாதத்திலே கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுவேன். ஆமேன். நிச்சயமாகவே இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசியிருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்திலே என்ன காரணங்கள் வந்தாலும் கர்த்தருடைய கர்ஜிப்பு அது நம்மோடு இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுவோமே. கர்த்தருடைய எதிரான சத்துருக்களுக்கு எதிராக கர்த்தருடைய கர்ஜிப்பு இருக்கும்போது அந்த வானமும் பூமியுமே அதிரும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அவருடைய சத்தத்தினாலே நிர்மூலம் பண்ணுவார். ஆமேன். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த அக்டோபர் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க.
இந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே பிள்ளைகளுக்கு உரித்தாகட்டும். உம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதி. இந்த மாதம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்வதாக. தொடர்ந்து பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. கர்த்தர் நீர் அரணான கோட்டையாயிருந்து பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்துங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்கள், பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். அவர் உங்களுக்கு அரணான கோட்டை. கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.